வணக்கம் RasavinRosaviews மக்களே. கோயம்புத்தூரில் எக்ஸ்போ போட்டிருக்காங்க கொடிசியாவில். இன்னும் டுவெண்ட்டி செவனில் க்ளோஸுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஒரு ஒன் வீக்ஸ்க்கு முன்னாடி வந்துட்டு போயிருந்தோம். போன இடத்துல கிளிப்ஸ் எடுக்காமல் இருக்க முடியுங்களா? இடையில இடையில கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். பேர்ட்ஸ் எக்ஸ்போ தான் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வெளிநாட்டு பறவைகள் தான் நினைக்கிறேன். நம்ம நாட்டு பறவைகளை மேக்ஸிமம் அதில் ஒன்று கூட நான் தெ எனக்கு தெரிஞ்சு பார்க்கலன்னு நினைக்கிறேன். எல்லாமே வெளிநாட்டு பறவைகளாகவும் அழகாக நிறையா அந்த பேர்ட்ஸ் வந்து உட்கார்றதுக்காக கிளைகள்லாம் கொடுத்துருந்தாங்க. கிளைகளை கொடுக்கவும் அது போய் அழகாக உட்காரதுக்கு நேச்சர் மாதிரி நினச்சிட்டு அதுவும் போய் உட்காந்துருக்கு. குருவி கூடெல்லாம் வச்சுருந்தாங்க. குருவி கூடெல்லாம் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. சில பேர்ட்ஸை வந்துட்டு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க. அது என்ன ரீசன்னு தெரியல. அழகாக என்ன சொல்லுதுன்னா, அந்த இடத்துல எல்லாமே ஒரே பேர்ட்ஸாக இருக்கிறனால அங்கேயும் கிளைக்கு கிளை மாறி மாறி பறந்து பறந்து போச்சு. அது இன்னுமே பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்லா இருந்தது. White colour bird, red colour, orange colour, அப்புறம் பச்சை கலர், கிளி பச்சை கலர்னு ஏகப்பட்ட கலரில் இருந்தது. ப்ளூ கலர்லாம் கூட இருந்தது. எக்ஸ்போவில் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஓரளவுக்கு ஒர்த்தாக தான் இருந்தது. அந்த எக்ஸிபிஷனில் ரொம்ப மெயின் பார்ட்ஸே இந்த இடம் தான். என்னென்னா என்ன கொஞ்சம் ரேட்டு தான் அதிகமாக கேட்குறாங்க. ஒரு பேர்ட்ஸ் தூக்குறதுனா ஹண்ட்ரட் ருபீஸ் ஆமாம். அதுவும் ஒரு ஃபைவ் செகண்ட் டென் செகண்ட் அவ்வளோதான் வச்சுருக்க முடியும். அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அது ஒர்த்துன்ற மாதிரி தெரியும். ஆனால் ரேட்டு கேட்கும்போது அதிகமான்ற மாதிரி தெரியும். இது வந்து இக்வானான்னு சொல்லியிருந்தாங்க அதோட பேர். என் வீட்டுக்காரர் தான் தொட்டு பார்த்துட்டு இருந்தார். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. நீ தூக்கு, நான் வேணால் மேலே தொட்டு பார்க்கறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இங்கே ஒரு அக்கா மலைப்பாம்பு ஒயிட் கலரில் வச்சுருந்தாங்க. ஒயிட்டு பிளாக்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் தூக்கின உடனே அதை தொட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. இருந்தாலும் நானாக இது பயமே இல்லாமல் இது ஒரு இது ஓடாமல் அதே இடத்துல இருந்துட்டு தொட்டு பார்த்தேன். எனக்கே உண்மையிலுமே ஆச்சரியமாக நல்லா இருந்துச்சு. கிளியை வந்து தொட்டு பார்க்கலாம், பின்னாடி தடவி கொடுக்கலான்ற ஒரு ஆர்வத்தில் கையை பின்னாடி கொண்டு போனாங்களா. அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு தொடக்கூடாது, அது வந்து திட்டும் கத்தும் அப்படின்னாங்களா. அப்புறம் அப்படியே சைலண்ட் ஆயாச்சு. இந்த பேர்ட் பேர் என்னன்னு தெரியல. ஆனால் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் ஆக்ரோஷமாயிட்டு கத்த ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் ஒயிட் கலர் பாம்பு தூக்கலான்னு பார்த்தா, சரி மலைப்பாம்பு இந்த பாம்பை தூக்கலான்னு சொல்லிட்டு தான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட நான் சொன்னோடனே சரி இதையே தூக்கிக்கலான்னு சொல்லியிருந்தாரு. பாம்பு கொஞ்சம் கூட அசையவே இல்லையா. வீடியோவில் பார்க்குறவங்க வந்துட்டு அது டூப்ளிகேட்டுன்னு சொல்ல போகிறாங்க, நீ கொஞ்சம் ஆட்டி காட்டு, அது கொஞ்சம் ஆடட்டும் தொடு அப்படின்னு சொன்னோம். அப்புறம் தொட்ட உடனே அது கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சிச்சு. அவருக்கு பயம் உள்ளே இருக்கா இல்லையாங்கிறது தெரியல. ஆனால் அழகாக தூக்கிட்டு எந்த ஒரு பயமும் இல்லாமல் நின்றுட்டு இருந்தார். அவருக்குமே ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வேணால் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒர்த்தாக இருக்கலாம். ஆனால் கேட்கும்போது ரேட்டு ஜாஸ்தி தான். பார்த்துக்கோங்க, எப்படி எப்படியோ கத்துது, சண்டை போடுது, ஏதோ ஏதோ பேசுச்சு. அதை நான் வீடியோவில் கரெக்டாக கேப்சர் பண்ணல. என்னோடய ஓன் வாய்ஸ் கொடுக்கறதுனால அது வந்துட்டு கொண்டு வர முடியல.
அப்புறம் அந்த எக்ஸ்போ அந்த ஏரியாவை அப்படியே முடிச்சுட்டு பார்த்திங்களா, பேர்ட்ஸ் எல்லாம் அப்படியே அந்த இடத்தையே உலாத்திட்டு இருக்குது. அப்படியே பறந்து பார்க்கும்போது நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதோ என்னமோ, எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்துட்டு நேரில் பார்க்கும்போது அதோட அழகு, ஒரிஜினல் அழகு தெரியும். வீடியோவில் வந்துட்டு தத்ரூபமாக கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாலுமே சில பேர்த்துக்கு வந்துட்டு அப்படி இருக்காது. இந்த பேர்ட்ஸ்க்கு என்னமோ உடம்பு சரியில்லைன்னு தெரில, ஒரு மாதிரி இதாக உட்காந்துட்டு இருந்தது. அப்படி எப்படி அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணி போகணும்னு சொல்லிட்டு ஒரே இடத்தையே எவ்வளோ நேரம் எடுத்துகிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இடத்துக்கு வந்துட்டு மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த இடத்துல வந்துட்டு என்னது நேச்சர் நேச்சர் தீமில் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய சூரியகாந்தி ஃப்ளவர்ஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ் இருந்தது. அப்புறம் தேன் பூச்சி, இன்னும் நிறையா வண்ணத்து பூச்சி அப்படின்னு நிறையா வச்சுருந்தாங்க. பிள்ளைங்க பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. நாங்களுமே பா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்துட்டு பார்க்குறோம், நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல லைட் செட்டிங் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால வெளிச்சம் கொஞ்சம் இதாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் அடிக்கிற கேமரா ஒன்று இருந்தது. அதில் நிறையா பேர் அவங்கவுங்க எக்ஸ்பீரியன்ஸ்க்காக ஏறி அவங்களுக்கு பிடிச்ச டான்ஸை வந்து ஆடிட்டு இருந்தாங்க. பொன் வண்டு தெரியுதுங்களா? இந்த பொன் வண்டெல்லாம் நல்லா பார்த்ததே கிடையாது நேரில். கிராம சைடில் இருக்கும். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு நிறையா டைம் பார்த்துருக்கேன், இதில் எல்லாம் விளையாடிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நான் இன்னும் நேர்லேயும் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அதை அந்த டப்பாக்குள்ளே போட்டு விளையாடுவேன்னு சொன்னாங்க, அதையும் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரோபோட்டிக் வச்சுருந்தாங்க. இந்த ரோபோட் வந்துட்டு ஒவ்வொருத்தரையும் வந்து முட்டுதுங்களா. இதை வந்து ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல. ஒரு குழந்தைய பார்த்தோன்னே அப்படியே நின்றுச்சு. ஒருவேளை அதில் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்காங்களோ என்னமோ, குழந்தைங்கள கண்டா முட்டக்கூடாது அப்படின்னு நிற்கணும்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள போனோடனே எந்திரிச்சு நின்றுச்சு, கையாட்டுச்சு, வணக்கம்லாம் சொல்லுச்சு. அப்புறம் அங்கே இருக்கிற அண்ணா தான் இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக் கிடையாதுங்க, அங்கே பாருங்கள் அந்த இடத்துல ஒரு இடத்து ஒருத்தங்க வந்துட்டு இது ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு காட்டினாங்க. அப்புறம் இந்த இது பாருங்கள் வணக்கம் சொல்லுது, நல்லா இருந்துச்சு. மொத்தம் ரெண்டு ரோபோட்டிக் வச்சுருந்தாங்க, கலர்ஃபுல்லாக ஒன்று ஒயிட் ஒன்று வச்சுருந்தாங்க. அதே கிராஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வந்தால் ஊஞ்சல் வச்சுருந்தாங்க. அந்த பட்டர்ஃப்ளை வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாருமே ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தாங்க. ஊஞ்சல் ஆடும்போது என்னென்னா முன்னாடி போகும்போது பின்னாடி போகும்போது அந்த பட்டர்ஃப்ளை அப்படியே விரிஞ்சு விரிஞ்சு மடங்குது. அது இன்னும் பார்க்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. இந்த போட்டில் ஏறினாங்க. போட்டில் ஏறினதில் அது ஏதோ உடஞ்ச ரெண்டு மூணு பார்ட்ஸ் இருந்தது. என் வீட்டுக்காரர் தான் ஏறிட்டு அதில் கொண்டா நான் வந்துட்டு அது என்ன சொல்லுவாங்க, பைனா பைனாக்குலருங்களா, ஆமாம், அதில் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தார். சில பசங்களை போயிட்டு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ பார்ட் டூவில் சந்திப்போம். பாய்.